அனைவருக்கும் அணித்தமிழ் வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொண்ட விடயம் ஈர்ஒற்று மயக்கம். ஒரு மெய்யெழுத்துக்கு அடுத்து வேறொரு மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்துடன் வராமல் தனி மெய் எழுத்தாகவும் வருவது உண்டு. அவ்வாறு இரண்டு மெய்யெழுத்துகள் சேர்ந்து வருவதை ஈர்ஒற்று மயக்கம் என்று கூறுவர். எடுத்துக்காட்டு புகழ்ச்சி. இதில் இல் என்னும் மெய்யெழுத்துக்கு பின் இச் என்ற மெய்யெழுத்து வந்துள்ளது. இந்த இச் என்னும் எழுத்து உயிர் மெய்யுடன் சேர்ந்து வராமல் தனி மெய்யெழுத்தாகவே வந்துள்ளது. ஈரொற்று மயக்கம் வரும் இடங்கள் இ, இர், இல் என்னும் மூன்று மெய்யெழுத்துக்களை அடுத்து இக், இங், இச், இஞ்ச், இத், இந்த், இப், இம் ஆகிய மெய்யெழுத்துகள் ஈரொற்றுகளாக சேர்ந்து வரும். ஈ என்னும் எழுத்துடன் ஈர் ஒற்று வருதல். நாய்க்கால் இக், வேங்குழல் இங், காய்ச்சல் இச், மெஞ்ஞானம் இஞ்ச், மேய்த்தல் இத், பாய்ந்தது இந்த், வாய்ப்பு இப். செய்மன செய்யுளில் மட்டுமே வரும். இர் என்னும் எழுத்துடன் ஈர் ஒற்று வருதல். பார்க்கிறாள் இக், ஆர்ங்கோடு ஆத்திமர கிளை இங், உயர்ச்சி இச், இஞ்ச் வழக்கத்தில் இல்லை. பார்த்தல் இத், ஊர்ந்து இந்து, தீர்ப்பு இப், இம் வழக்கத்தில் இல்லை. இல் என்னும் எழுத்துடன் ஈரொற்று வருதல். வாழ்க்கை இக், பால் கிணறு இங், வீழ்ச்சி இச், இஞ்ச் வழக்கத்தில் இல்லை. வாழ்த்து இத், வாழ்ந்து இந்து, தாழ்பால் இப், இம் வழக்கத்தில் இல்லை. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.